ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருகை என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். தொடர்ந்து மறையுரைகள் மற்றும் அருமையான விவிலிய விளக்கங்கள், விவிலிய அறிமுகம் பாடங்களை கேட்டு இதில் மகிழுங்கள். அன்புமிக்கவர்களே, இன்று நாம் திருவருகை காலம் இரண்டாம் ஞாயிறுக்குரிய வாசகங்களை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருவழிபாட்டு ஆண்டின் சுழற்சியில் மூன்றாம் ஆண்டில் வருகின்ற திருவழிபாட்டு திருவருகை காலம் இரண்டாம் ஞாயிறு இன்றைய நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இன்றைய வாசகங்கள், முதல் வாசகம் பாரூக் நூல் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 9 முடிய உள்ள வசனங்கள். இரண்டாம் வாசகம் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 1ஆம் அதிகாரம் 4 முதல் 6, மேலும் 8 முதல் 11 முடிய உள்ள வசனங்கள். நற்செய்தி வாசகம் லூக்கா நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 1 முதல் 6 முடிய உள்ள வசனங்கள். முதலில் நாம் நற்செய்திக்கு செவிமடுப்போம். லூக்கா எழுதிய நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 1 முதல் 6 முடிய உள்ள வசனங்கள். அக்காலத்தில் திபேரியு சீசர் ஆட்சி செய்து வந்த 15ஆம் ஆண்டில் பொந்தியு பிலாத்து யூதாவின் ஆளுநராக இருந்தார். ஏரோது கலிலேய பகுதிக்கும் அவன் சகோதரராகிய பிலிப்பு இத்துரேயா திரக்கோனித்து பகுதிகளுக்கும் லிசானியா அபிலேன் பகுதிக்கும் குறுநில மன்னர்களாக இருந்தனர். அன்னாவும் கயப்பாவும் தலைமை குருக்களாய் இருந்தனர். அக்காலத்தில் சக்கரியாவின் மகன் யோவான் பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார். அவர் கடவுளின் வாக்கை பெற்றார். பாவ மன்னிப்பு அடைய மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று யோர்தான் ஆற்றை அடுத்துள்ள பகுதிகள் அனைத்துக்கும் சென்று அவர் பறைசாற்றி வந்தார். இதை பற்றி இறைவாக்கினர் எசாயாவின் உரைகள் அடங்கிய நூலில் இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது. பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது. ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும். மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். ஆண்டவர் வழங்கும் அருள் வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புமிக்கவர்களே, திருவருகை காலமும் தவக்காலம் போன்ற ஒரு தயாரிப்பின் காலம்.
தவக்காலத்தை போன்றே திருவருகை காலத்திலும் மனமாற்றத்திற்கான அழைப்பு நமக்கு விடுக்கப்படுகிறது. அந்த அழைப்பைத்தான் இந்த திருவருகை காலத்தின் சிறப்பு முன்னோடியான திருமுழுக்கு யோவானின் வார்த்தைகளில் வாழ்க்கையிலிருந்து இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. மனம் மாறுங்கள் என்கிற இந்த செய்தி தொடக்க நூல் முதல் திருவெளிப்பாடு நூல் முடிய இழைந்தோடுகிற ஒரு அழகான கருத்தாகும். திருவெளிப்பாட்டு நூலில் 2-3 அதிகாரங்களில் 7 சபைகளை பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. அந்த சபைகள் ஆண்டவருக்குள் வாழ்ந்து பிறகு பின்வாங்கி சறுக்கி அவர்கள் நம்பிக்கை வாழ்க்கையில் வீழ்ந்துபட்டிருப்பார்கள். அவர்களும் மனம் மாற வேண்டும் என்கிற அறைகூவலை அந்த நூல் விடுக்கிறது. ஆகவே மனம் மாறுங்கள் என்கிற செய்தி ஏதோ பிற இனத்தவருக்கு, கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு விடுக்கப்படுகிற செய்தி என்று நாம் பொத்தம் பொதுவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சிலர் அப்படித்தான் நினைப்பார்கள். கிறிஸ்துவை அறியாதவர்கள், கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் மனம் மாறி கிறிஸ்துவுக்குள் வருவதுதானே மனம் மாற அழைக்கிற செய்தி என்று நினைப்பார்கள். அப்படி அல்ல. கிறிஸ்தவர்களும் ஆண்டவருடைய சீடர்களும் மனம் மாற வேண்டும். தொடர்ந்து மனம் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த மனமாற்றம் நம்மை தூய்மைப்படுத்தி நம்மை கிறிஸ்துவுக்குள் இன்னும் முழுமையான சீடராக நம்மை வைத்திருக்கும். மேலும் நம்மை சான்று பகரச் செய்யும். மேலும் நாம் ஆண்டவருடைய உண்மையான சீடராக அவரை எதிர்பார்த்து நாம் காத்திருக்க செய்யும். ஆகவே மனம் மாறுதல் என்கிற செய்தி இந்த திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிறுக்குரிய செய்தியாக நமக்கு தரப்படுகிறது. இந்த திருமுழுக்கு யோவானை பற்றி சொல்வதற்கு முன்பாக ஒரு வரலாற்று பின்னணியினை லூக்கா நற்செய்தியாளர் நமக்கு படம் பிடித்து காண்பிக்கின்றார். ஆண்டவர் இயேசு ஒரு புராணம் அல்ல. ஆண்டவர் இயேசு ஒரு வரலாற்று நாயகன். ஆண்டவர் இயேசு வெறும் கதை அல்ல. ஆண்டவர் இயேசு ஒரு வரலாற்று நாயகன். ஆகவே அவர் வரலாற்றில் ஊன்றி தன்னுடைய செய்தியை நமக்கு சொல்லுகிறார் என்கிற கருத்து அங்கே வலியுறுத்தப்படுகிறது. ஆகவேதான் உலக வரைபடம், அதாவது திபேரியு சீசர் ஆட்சி செய்து வந்த 15ஆம் ஆண்டில் ரோமை பேரரசனுடைய பேரரசராக திபேரியு சீசர் இருக்கிறார். அவர் நீண்ட நாட்கள் ஆட்சி செய்தார். அவருடைய பெயரில்தான் கலிலேய கடற்கரையில் உங்களுக்கு திபேரியாஸ் எனப்படுகிற ஒரு நகரத்தையே நிர்மாணித்தார். அங்கே குறுநில மன்னராக ஆட்சி செய்த ஏரோது, பெரிய ஏரோது அல்ல, அவருடைய மகன் சின்ன ஏரோது. ஆகவே இந்த திபேரியு சீசர் வரலாற்றில் மிக முக்கியமான அரசராக அவர் விளங்குகிறார். அவருடைய ஆட்சியின் 15ஆம் ஆண்டில் என்று சொல்லுகிற பொழுது ஒரு பெரிய வரைபடத்தை அவர் காண்பிக்கிறார். இந்த உலக வரைபடத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் திருமுழுக்கு யோவான் பொது வாழ்க்கைக்கு வந்து தன்னுடைய பணி வாழ்க்கையை அவர் தொடங்குகிறார் என்று சொல்லுகிறார். மேலும் பலஸ்தீனாவில், மிகவும் குறிப்பாக இந்த தெற்கு பலஸ்தீனாவில் எருசலேம் சூழ்ந்துள்ள பகுதிகளில் உங்களுக்கு போந்தி பிலாத்து யூதேயாவில் ஆளுநராக இருக்கிறார். நமக்கு தெரியும், இங்கே ஏரோது ஆர்கெலாவு ஆட்சி செய்தான். அவன் கொடூரனாக இருந்த காரணத்தினால் அவனை நாடு கடத்திவிட்டு ஆட்சியை அவன் பிடுங்கிக் கொண்டார்கள். ரோமை பேரரசு நேரடியான ஆட்சியை அங்கே புகுத்தியது. ஆதலால் அங்கே ஆளுநர்கள் தான் ஆட்சி செய்து வந்தார்கள். தென்னாட்டில் அரசர்கள் கிடையாது, யூதேயாவில் அரசர்கள் கிடையாது. ஆகவே போஞ்சு பிலாத்து ஆளுநராக இருக்கிறார் என்கிற குறிப்பு. இந்த போஞ்சு பிலாத்து தான் இயேசுனுடைய பாடுகளின் பொழுது அவருக்கு தீர்ப்பிட மிக முக்கியமான ஒரு பணியை அவர் செய்வார். ஏனென்றால் யூதர்களுக்கு இயேசுவை கொல்லுவதற்கான அதிகாரம் கிடையாது. ஆகவே அதை ரோமை பேரரசிடம் கட்டாயப்படுத்தி அவர்கள் பிற்காலத்தில் பெற்றுக்கொள்வார்கள். இவ்வாறு இயேசுனுடைய வாழ்வோடு பின்னி பிணைந்த இந்த போஞ்சி பிலாத்து இங்கே பதிவு செய்யப்படுகிறார். ஏரோது கலிலேய பகுதிக்கும் வடக்கே வாழ்ந்த ஏரோது, அவன் சகோதரராகிய பிலிப்பு இத்திரையா திரக்கோனித்து பகுதிகளுக்கும் லிசானியா அபிலேன் பகுதிக்கும் குறுநில மன்னர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தலைமை குருக்களாய் அன்னாவும் கயப்பாவும் இருக்கிறார்கள் என்று ஒரு பெரிய வரைபடத்தை அவர் இங்கே நமக்கு கோடிட்டு காட்டுகிறார். இயேசுனுடைய வாழ்வில் நடந்த நிகழ்ச்சி வரலாற்றில் நடந்த நிகழ்ச்சி, வரலாற்றில் கடவுள் இடர்பட்ட நிகழ்ச்சி, வரலாற்றில் கடவுள் குறுக்கிட்ட நிகழ்ச்சி. நம்முடைய வாழ்க்கையும் ஒரு குறுகிய வரலாறு கொண்ட வாழ்வு ஆகும். நாம் குழந்தையாய் பிறக்கிறோம், பிறகு கொஞ்சம் இளமை பருவத்தை கழிக்கிறோம், பிறகு நாம் பெரியவர்களாகிறோம். கொஞ்ச காலம்தான். பைபிள் சொல்லுகிறது 70 ஆண்டுகள் அல்லது 80 ஆண்டுகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்று சொல்லுகிறது. இந்த ஒரு குறுகிய காலத்தில் நாம் வாழுகிறோம். நம்முடைய வாழ்க்கை வரலாற்றிலும் ஆண்டவர் குறுக்கிடுகிறார், ஆண்டவர் இடர்படுகிறார், ஆண்டவர் நம்மை சந்திக்க வருகிறார், ஆண்டவர் நமக்கு மீட்பை வழங்க விரும்புகிறார். நாம் நம்முடைய தரத்திலிருந்து தயாராக இருக்கிறோமா? ஏற்றுக்கொள்ள நாம் விரும்புகிறோமா? எதிர்க்கிறோமா? மறுக்கிறோமா என்பதுதான் இங்கே விடுக்கப்படுகிற ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு கட்டத்தில் ஆண்டவர் இயேசுனுடைய வருகைக்கு தயாரிக்கும் வண்ணமாக நமக்கு லூக்கா நற்செய்தியாளர் திருமுழுக்கு யோவானை படம் பிடித்து காண்பிக்கின்றார். அவர் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள், பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார். எஸ்ஸின் எனப்படுகிற குழுவினர் அந்த காலத்தில் இருந்தார்கள். அவர்களை குறித்து பல வகையான கருத்துக்கள் இருக்கின்றன. ஒரு மேலோங்கிய ஒரு கருத்து என்னவென்றால், கடவுள் இப்பொழுது இருக்கிற இந்த உலகத்தின் மீது மனநிறைவு இல்லாமல் இருக்கிறார். ஏனென்றால் இந்த உலகத்தினர் பாவம் செய்து ஆண்டவருடைய கட்டளைகள் நியாயப்பிரமாணத்திற்கு எதிராக அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். ஆகவே கடவுள் மனம் குளிர வேண்டுமென்றால், கோபம் தணிய வேண்டுமென்றால் நாம் அதற்கு நம்மை தயாரிக்க வேண்டும் என்று எஸ்ஸினிய குழுவினர்கள் இருந்தார்கள். பெரும்பாலும் இந்த எஸ்ஸினிய குழுவிலே யூத நாட்டில் அரச மரபில் வந்தவர்கள், யூத நாட்டில் குருக்கள் மரபில் வந்தவர்கள். அவர்கள்தான் தன்னாட்சி வேண்டும், இறையாட்சி வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு அதிகம் உடையவர்கள். இறைவாக்குகளை நம்பி அதை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஆகவே அவர்களிடத்திலே ஒரு ஐதீகம் இருந்தது. நாம் ஒரு 40 ஆண்டுகள் பாலைநிலத்திலே ஒதுங்கி சென்று வாழ்ந்தோமே என்றால் கடவுள் நம் மீது மனம் இறங்குவார், கடவுள் நமக்கு தன் ஆற்றலை வெளிப்படுத்துவார், கடவுள் நம்முடைய செபம் தவங்களை பார்த்து அவர் நம்முடைய வாழ்வில் குறுக்கிடுவார். அவர் அப்பொழுது நாம் இழந்துபட்ட இந்த மண்ணை, இந்த நாட்டை, இந்த ஆட்சியை நமக்கு மீட்டுத் தருவார். எவ்வாறு 40 ஆண்டுகள் பால்நிலத்தில் மக்கள் வாழ்ந்தார்களோ அதை போல ஒரு தயாரிப்பு காலத்திலே நாம் பாலைநிலத்தில் ஆண்டவரை எதிர்பார்த்து காத்திருந்து ஜெபத்திலும் தவத்திலும் நாம் வாழ்ந்தோமே என்றால் ஆண்டவர் நிச்சயமாய் குறுக்கிட்டு நமக்கு நாட்டை தருவார் என்று நம்பினார்கள். அந்த குழுவினரை சார்ந்தவராக திருமுழுக்கு யோவான் இருக்கக்கூடும் என்று அறிஞர்கள் நிறைய பேர் ஆய்வில் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். கும்ரான் குகைகள், அந்த குகைகளில் கிடைத்த ஏடுகள் இந்த எசினியர்களை பற்றிய தகவல்களை நமக்கு நிறைய சொல்லித் தருகின்றன. ஒருவேளை இவர் அந்த குழுவை சார்ந்தவராக இருக்கலாம். ஆகவேதான் அவர் பாலை நிலத்திலே சென்று அவர் அங்கே வாழ்கிறார். அவர்கள் திருமணம் முடிப்பதில்லை. ஏனால் ஆண்டவருடைய தயாரிப்பிற்காக தங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாக அர்ப்பணித்து அவர்கள் வாழுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த குழுவிலிருந்து ஒரு அழைப்பு, ஒரு அறைகூவல், ஒரு சவால் விடுக்கப்படுகிறது. அவர் பாலைவனத்தில் வாழ்ந்து வந்தவர், கடவுளுடைய வாக்கை பெற்றிருந்தார். அவர் கடவுளோடு நெருங்கி வாழ்ந்தவராக, கடவுளுடைய செய்தியை கேட்பவராக, அதை மக்களுக்கு அறிவிப்பவராக அவர் வாழ்ந்து வந்தார். ஏறக்குறைய ஒரு இறைவாக்கினருக்குரிய ஒரு பண்போடு அவர் இருக்கிறார் என்று அவருடைய வாழ்க்கை சொல்லுகிறது. அவருடைய வாழ்க்கை ஒரு பக்தி நிறைந்த, அருள் வாழ்வு நிறைந்த ஒரு வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையில்தான் கடவுள் தன்னுடைய செய்தியை நமக்கு சொல்லுகிறார். நாமும் ஏனோதானோ என்று இந்த உலகத்திலே வாழ்ந்து விடாமல் அவருடைய வருகைக்கு தயாரிக்க வேண்டும், எதிர்பார்த்திருக்க வேண்டும், இறைவாக்குகளை நம்ப வேண்டும் என்கிற ஒரு செய்தியினை திருமுழுக்கு யோவானிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். அவர் என்ன செய்தி சொல்லுகிறார்? 3ஆம் அதிகாரம் வசனம் 3, பாவ மன்னிப்பு அடைய மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். இதில் 3 கருத்துக்கள் இருக்கின்றன. முதல் கருத்து மனம் மாறுங்கள் என்பதாகும். இரண்டாவது கருத்து பாவ மன்னிப்பு பெறுங்கள் என்பதாகும். மூன்றாவது கருத்து அதை ஒரு அடையாள செயலாக திருமுழுக்கிலே நீங்கள் வெளிப்படுத்துங்கள் என்பதாகும். ஆகவே நாம் மனம் மாறி பாவ மன்னிப்பு பெற்று திருமுழுக்கு பெறுங்கள், அப்பொழுது நாம் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாய் இருக்க முடியும் என்பதே திருமுழுக்கு யோவானுடைய செய்தியாக அறைகூவலாக இருக்கிறது.
அவருடைய செய்திகள் வேறு இடங்களில் மிகுந்த ஆற்றலோடு ஆக்ரோஷத்தோடு வெளிப்படுவதனை நாம் அறிந்திருக்கிறோம். இன்றைய நற்செய்திக்குள்ளேயே நாம் நின்று கொள்வோம். அவர் நமக்கு சொல்லுகிற செய்தி மனம் திரும்புங்கள் என்பதாகும். நான் முதலில் குறிப்பிட்டதைப் போல மனம் திரும்புங்கள் என்பது நம் எல்லோருக்கும் விடுக்கப்படுகிற அழைப்பு. ஆண்டவரை எதிர்பார்த்து காத்திருக்கிற, ஆண்டவர் நம் வாழ்வில் இடர்படுவார் என்று எதிர்பார்த்திருக்கிற அனைவருக்கும் விடுக்கப்படுகிற அழைப்பு. கடவுளுடைய வருகைக்கு நாம் நம்மை தயாரிக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் மனம் திரும்புதல். மனம் திரும்புதலுக்கு கடவுளுடைய அன்பு மழையில் நனைதல் வேண்டும். கடவுளுடைய அன்பை தியானிக்க வேண்டும். கடவுளுடைய அன்பை ருசிக்க வேண்டும். கடவுளுடைய அன்பை தியானிக்க தியானிக்க நம்முடைய உள்ளம் மனமாற்றத்திற்கு அது போகும். இரண்டாவதாக இறை வார்த்தையை நாம் வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். அதுதான் நமக்கு எச்சரிக்கையையும், அதுதான் நமக்கு கண்டிப்பையும், அதுதான் நமக்கு திருத்துதலையும் கொண்டு வந்து தரும். ஆகவே மனம் திரும்புதலுக்கு இறை வார்த்தை மிகவும் முக்கியம். நாம் இங்கே அதனை பார்க்கிறோம், அவர் இறை வாக்கு பெற்றிருந்தார் என்று சொல்லி. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் இந்த தயாரிப்பு காலத்துல ஆண்டவருடைய வார்த்தையோடு இடர்பட வேண்டும். ஆண்டுடைய வசனங்களை தியானிக்க வேண்டும். ஆண்டுடைய வார்த்தைகள் நம்மை மனமாற்றத்திற்கு அழைப்பதை நாம் உணர வேண்டும். மூன்றாவதாக, நிறைய பேருடைய மனசாட்சி இன்றைக்கு செத்து போய் கிடக்கிறது. அவர்கள் சிறிய பாவத்தில் தொடங்கி பெரிய பாவத்தில் போய் விழுந்து கிடப்பார்கள். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் சும்மா அன்றாட கடந்து போகிற ஒன்றாகவே நினைப்பார்கள். ஏனென்றால் மனசாட்சி செத்து போய் கிடக்கிறது. நம்முடைய மனசாட்சி செத்து போகாமல் இருக்க வேண்டும் என்றால் உள்ளத்திலே இறை அச்சம் தேவை. தெய்வ பயம் வாழ்வின் வழி என சொல்லுகிறார்களே, இறை அச்சம் தேவை. நாம் இரண்டு எடுத்துக்காட்டுகளை இந்த இடத்திலே நான் கோடிட்டு காட்ட ஆசைப்படுகிறேன். பழைய ஏற்பாட்டில் யோசேப்பு, அவனுடைய எஜமானனுடைய மனைவி வா வந்து என்னோடு படு என்று அழைக்கிற பொழுது, உனக்கு இறையச்சம் இல்லையா? நீ கடவுளை நம்புவதில்லையா? முதலாளியினிடத்தில் எல்லா பொறுப்பையும் கொடுத்திருக்கிறார், அதற்காக நான் அவருக்கு துரோகம் செய்ய முடியாது, நான் தெய்வ பயம் உடையவன், இந்த இழிச்செயலை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி அவன் அங்கே மறுக்கிறான். இன்னொரு கோணத்தில் நினைத்து பார்த்தால் அவனுடைய வாழ்க்கை முடிந்து போய்விட்ட ஒன்று. அவனுடைய சொந்தங்கள் உதறிவிட்டார்கள். இனி அவர்களோடு சேர்வதற்கான எந்த ஒரு நம்பிக்கையும் ஒரு தொலைநோக்கம் அங்கு இல்லவே இல்லை. இப்படித்தான் நான் வாழ வேண்டும் அடிமையாக. ஆகா, நல்லதொரு வாழ்க்கை நமக்கு அமைந்திருக்கிறது, நான்கு சுவர்களுக்குள் கடவுள் சுகம் கொடுத்திருக்கிறார் என்று அவன் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் மனசாட்சி, இறை அச்சம் அவனை தடுக்கிறது. அவன் சொல்லுகிறான், இந்த பாவச் செயலுக்கு நான் உட்பட மாட்டேன். அதனால் பழி விடுகிறது, அவன் ஏற்றுக்கொள்கிறான். இத்தகைய இறை அச்சம் நமக்கு தேவை. இயேசு சிலுவையில் தொங்குகிற பொழுது நாம் பார்க்கிறோம், ஒரு கள்வன் இன்னொரு கள்வனை கடிந்து கொள்கிறான். உனக்கு என்ன இறையச்சமே இல்லையா? லூக்கா நற்செய்தி இந்த வசனத்தை நீங்கள் படித்து பாருங்கள். உனக்கு தெய்வ பயமே இல்லையா? அவர் குற்றமற்றவர், அவர் மாசு மறுவற்றவர், அவரை ஒன்றும் சொல்லாதே என்று சொல்லிவிட்டு விண்ணரசின் மாட்சியில் நீ வருகிற பொழுது என்னை நினைவு கூறும் என்று சொல்லி அவரிடத்திலே அவன் சரணாகதி அடைகிறான். ஒரு திருடனுக்கு கூட சாகர நேரத்திலே தெய்வ பயம், இறை அச்சம் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பக்திமான்கள், பெரிய மகான்கள் என சொல்லிக் கொள்ளுகின்ற பெரிய பெரிய சமயவாதிகள் இதயத்திலே இறை அச்சமற்றவர்களாய் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடவுளுடைய அன்பை நினைக்கிற பொழுதும் கடவுளுடைய வார்த்தையை வாசித்து தியானிக்கிற பொழுதும் தான் இதயத்திலே இறை அச்சம் தோன்றும். அந்த இறை அச்சம்தான் நம்மை பாவ மன்னிப்புக்குள் கடத்தி செல்லும். கடவுளுடைய மன்னிப்பு எனக்கு வேண்டும் என்று மன்றாட தோன்றும். இந்த திருவருகை காலத்திலே அப்படி நாம் பாவ மன்னிப்பை நாடுகிறவர்களாக இருத்தல் வேண்டும். மனம் மாறி அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். கடவுளுடைய அன்பு நம்முடைய பாவங்களை தொலைதூரத்திற்கு அது தொலைத்து விடுகிறது. கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரத்திற்கு அது சென்று தொலைத்து விடுகிறது. கடல் எவ்வளவு ஆழமோ அந்த ஆழ்கடலில் புதைத்து விடுகிறது. ஆகவே கடவுளுடைய அன்பை தேடி நாம் வருகிற பொழுது நாம் அந்த மன்னிப்பை பெற்றுக் கொள்கிறோம். மன்னிப்பை பெற்று அதற்கு அடையாளமான திருமுழுக்கை, பாவ மன்னிப்பின் அடையாளமான திருமுழுக்கை அன்றைக்கு அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்லுவதுதான் திருமுழுக்கு யோவானுடைய செய்தியாக இருக்கிறது. அந்த செய்தியை விளக்குவதற்கு அவர் பழைய ஏற்பாட்டிலே எசாயா இறைவாக்கினரை அவர் மேற்கோள் காட்டுகிறார். அந்த இறைவாக்கு தனியாக படித்து தியானிக்க வேண்டிய ஒன்று. ஆனால் இதுதான் திருமுழுக்கு யோவானுடைய செய்தி என்று இன்றைய நற்செய்தி நமக்கு சுருக்கமாக நமக்கு செய்தியை சொல்லித் தருகிறது. இந்த செய்தியை அவர் யோர்தான் ஆற்றை அடுத்துள்ள பகுதிகள் அனைத்துக்கும் சென்று பறைசாற்றி வந்தார். ஆகவே இந்த செய்தி பிற இனத்தவருக்கும் அவர்கள் கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்தவ சபையிலே இருக்கிற எல்லாருக்கும், அது திருத்தந்தைக்கும் ஆயர்களுக்கும் குருக்களுக்கும் அருட்சகோதர சகோதரிகளுக்கும் துறவிகளுக்கும் உபதேசியார்களுக்கும் நற்செய்தி பணியாளர்களுக்கும் எல்லாருக்கும் உரித்தான ஒன்று. அனைவருக்கும் இந்த செய்தி அறிவிக்கப்பட வேண்டும். நான் யோக்கியம், நான் புண்ணியவான், நான் பக்திமான், என்னிடத்துல எந்த குறையும் இல்லை, குற்றமும் இல்லை, நான் ஒன்றும் தயாரிக்கவில்லை என்று நினைப்பது ஆணவம், அகந்தை. ஆகவேதான் அடுத்த வசனம் நமக்கு அழகாக எசாயா நூலிலிருந்து அவர் மேற்கோள் காட்டுகிறார். எசாயா 40ஆம் அதிகாரம் 3 முதல் 5 முடிய உள்ள வசனங்கள். அது என்ன சொல்லுகிறது? பாலைநிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது. பாலைநிலத்தில் திருமுழுக்கு யோவானுடைய குரல் முழங்குகிறது. ஆண்டுடைய வார்த்தை முழங்குகிறது. பாலை நிலம் என்பது இறை அனுபவம் பெறுவதற்காக நம்மை அழைக்கின்ற ஒரு சூழல். ஆகவே இறை அனுபவம் பெற வேண்டும் என்றால் இந்த குரலுக்கு செவிமடுங்கள் என்று சொல்லுகிறது. ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள். இப்பொழுது நாம் இயேசுடைய இரண்டாம் வருகைக்காக தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். இயேசுடைய பிறப்பு பெருவிழாவின் நினைவை கொண்டாட தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருடைய பாதையை செம்மையாக்குங்கள். அவர் வர வேண்டும், நம்முடைய வாழ்வில் குடிபுக வேண்டும், நம்முடைய நெஞ்சத்தில் வந்து பிறக்க வேண்டும், தங்க வேண்டும், நம்மை ஆட்கொள்ள வேண்டும், ஆளுகை புரிய வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் தயாராகுங்கள் என்று சொல்லுகிறது. என்ன தயாராக வேண்டுமாம்? இங்கே பாருங்கள், பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்பட வேண்டும், எது பள்ளத்தாக்கு? பேராசை என்னும் பள்ளத்தாக்கு இங்கே நிரப்பப்பட வேண்டும். அடுத்து மலை குன்று யாவும் தாழ்த்தப்பட வேண்டும். இரண்டாவது பாவமாக பார்ப்பது ஆணவம், அகந்தை, மேட்டிமை, பெருமை, பீத்தல், தலைக்கணம். இதுதான் எல்லாருக்கும் நிறைய அதிகமாக இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட ஆணவம், அகந்தை போன்ற மலை குன்று யாவும் தாழ்த்தப்பட வேண்டும். மூன்றாவது, கோணலானவை நேராக்கப்பட வேண்டும். நேர்மையற்ற கோணலான வாழ்வு, பொய் வாழ்வு, பித்தலாட்ட வாழ்வு, லஞ்ச லாவண்ய வாழ்வு, ஊழல் வாழ்வு, ஒழுக்கமற்ற வாழ்வு, இரக்கமற்ற வாழ்வு, இதயமற்ற வாழ்வு, கோணலான வாழ்வு இங்கே சமதளமாக்கப்படல் வேண்டும். அடுத்து கரடுமுரடானவை சமதளமாக்கப்பட வேண்டும். கோணலானவை நேராக்கப்பட வேண்டும், கரடுமுரடானவை சமதளமாக்கப்பட வேண்டும். கரடு முரடு என்று எதனை நாம் சொல்ல வேண்டும்? உறவுகளை சொல்லலாம். இங்கே உறவுகள் மிகவும் வலிந்து திணிக்கப்படுகின்றன. உறவுகளில் மென்மை இல்லை, உறவுகளில் உறவு இல்லை. கணவன் மனைவி உறவு, பெற்றோர் பிள்ளை உறவு, அண்ணன் தம்பி அக்காள் தங்கை உறவு, சொந்த பந்தங்கள் உறவு. இங்கே உறவுகள், உறவே மனிதம், உறவே புனிதம், உறவே தெய்வீகம். உறவு இல்லை என்றால் செத்த வாழ்வு. ஏனென்றால் உறவை முறிப்பது பாவம். ஆண்டவர் எத்தனை இடங்களில் நமக்கு சொல்லி இருக்கிறார். ஆகவே எசாயாவை மேற்கோள் காட்டுகிற இந்த வசனங்கள் இங்கே பாலினத்திலே ஓங்கி மனமாற்றத்திற்கு அழைக்கின்ற திருமுழுக்கு யோவானுடைய குரலாக ஒலிக்கிறது என்று நமக்கு லூக்கா நற்செய்தியாளர் காட்டுகிறார். ஆகவே இவ்வாறு மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். கடவுள் அருளும் மீட்பை காண வேண்டும் என்றால் நாம் அனைவரும் நம்முடைய இந்த பந்தா நிலைகளில் இருந்து, பாவ நிலைகளிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். நாம் கீழிறங்கி வர வேண்டும். இன்னொரு வார்த்தைகளில் மனம் மாற வேண்டும். அதைத்தான் இன்றைய நற்செய்தி இந்த திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிறு நமக்கு அறைகூவலாக விடுக்கிறது. இதற்கு வலுச்சேர்க்கிற விதத்திலே பழைய ஏற்பாட்டில் பாரூக்கு நூலிலிருந்து 5ஆம் அதிகாரம் 1 முதல் 9 முடிய உள்ள வசனங்கள் நமக்கு தரப்படுகின்றன. பாரூக்கு எரேமியாவினுடைய செயலராக பணியாற்றியவர். எரேமியா பழைய ஏற்பாட்டிலேயே தனி ஒரு நபர், அதிகமான எழுத்துக்களை தந்தவர். அதிலே 52 அதிகாரங்கள். இங்கே பாரூக்கிலே 6 அதிகாரங்கள், இந்த புலம்பலிலே அங்கே ஒரு 5 அதிகாரங்கள். இவ்வாறு மிக அதிகமான எழுத்துக்களை நமக்கு தந்த எரேமியா அவருடைய ஸ்கூலிலிருந்து, அவருடைய பள்ளியிலிருந்து பாரூக்கு நமக்கு விடுக்கின்ற ஒரு செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது. இந்த செய்தி என்ன? எருசலேமின் புலம்பல், எருசலேமின் நம்பிக்கை, எருசலேமின் அழுகை, இதை நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. நாம் வாசிக்கிற இந்த 5ஆம் அதிகாரம் எருசலேமின் நம்பிக்கை. இங்கே எருசலேம் என்பதனை உருவகமாக எடுத்துக்கொண்டு அதனை நாம் நமக்கு அபியாசிக்க வேண்டும், நமக்கு அதை செயல்படுத்தி பார்க்க வேண்டும், பொருத்தி பார்க்க வேண்டும். எருசலேமே, உன் துன்ப துயரத்தின் ஆடைகளை களைந்து விடு. இதை எடுத்துக்கொள்ளலாம். ஏ ஜோமிக்ஸே, ஏ மனிதனே, ஏ சீடனே, சீடத்தியே, ஏ சகோதரனே, சகோதரியே, உன் துன்ப துயரத்தின் ஆடைகளை களைந்து விடு. கடவுள் உனக்கு அருளும் மாட்சியின் பேரழகை என்றென்றும் ஆடையாக அணிந்து கொள். கடவுள் நீதியை அருள வருகிறார், கடவுள் மாட்சியை அருள வருகிறார், கடவுள் அன்பை அருள வருகிறார், கடவுள் மீட்பை அருள வருகிறார், கடவுள் உனக்கு மகிழ்வை அருள வருகிறார், கடவுள் பகைவரிடமிருந்து விடுதலை அளித்து உன் உள்ளத்தில் அமைதியை அருள வருகிறார். கடவுளுடைய அந்த ஆட்சியிலே நீ மகிழ்ச்சியாய் இருப்பாய். அப்பொழுது என்ன நடக்கும் இங்கு பாருங்கள். உயர்மலைகள் என்றென்றும் உள்ள குன்றுகள் எல்லாம் தாழவும் பள்ளத்தாக்குகள் நிரம்பவும் இவ்வாறு நிலம் முழுவதும் சமமாகவும் கடவுள் கட்டளையிட்டுள்ளார். உருவமாக சொல்லுகிற அந்த வார்த்தைகளை நாம் நம்முடைய வாழ்வின் பாவங்களோடு பொருத்தி பார்த்து நாம் அதை சமப்படுத்த வேண்டும் என்கிற கட்டளைகள். மேலும் காடுகளும் நறுமணம் வீசும் மரங்கள் அனைத்தும் கடவுளின் கட்டளையால் இஸ்ரேலுக்கு நிழல் கொடுத்தன. நற்பண்புகள் நிறைந்ததாக, நற்செயல்கள் நிறைந்ததாக நம்முடைய வாழ்க்கை மாறுதல் வேண்டும். வெறுமனே நாம் கோயிலுக்கு செல்கிறவர்களாக பக்திமான்களாக நம்மை காட்டிக்கொள்வதை மட்டுமல்ல, அதை வாழ்க்கையில் அப்பியாசித்து செயல்படுத்துகிறவர்களாக நாம் நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்கிற அறைகூவல் விடுக்கப்படுகிறது. அப்பொழுது கடவுளுடைய இரக்கம், கடவுளுடைய நீதி இஸ்ரேல் மக்களை அழைத்து செல்லும், நம்மை தனிப்பட்ட விதத்திலே அதை அழைத்து செல்லும் என்று இன்றைய முதல் வாசகம் மிகவும் பொருத்தமாக அமைகிறது. இன்றைய இரண்டாம் வாசகம் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 1ஆம் அதிகாரம். இவ்வாறு நாம் மனம் மாறி வாழ முடியுமா? இவ்வாறு மனம் மாறி நற்செயல்கள் நிறைந்தவர்களாக சான்று பகர முடியுமா? அது சவாலான ஒன்றாக இருக்கிறதே, இன்றைய கால சூழலில் அது கடினமான ஒன்றாக இருக்கிறதே என்று நான் நினைத்து பார்க்கலாம். பவுலடியார் மிகவும் அன்பு செய்த மகிழ்ந்த ஒரு சபை உண்டென்றால் அவர் உருவாக்கிய பிலிப்பு சபை. அந்த திரு சபைக்குத்தான் நன்றியும் மகிழ்ச்சி நிறைந்த மடலை அவர் எழுதுகிறார். பவுலடியாருடைய வாழ்க்கையில் அவர்கள்தான் மிக அதிக அளவில் ஈடுபட்டிருந்தார்கள், பங்கேற்றிருந்தார்கள். அவர்கள் ஒருவரிடத்தில் மாத்திரமே அவர் உதவிக்கு ஆட்களையும் தன்னுடைய பணிகளுக்கு தேவையான பொருளுதவியும் அவர் பெற்றுக்கொள்வார். அதுவும் போதும் போதும், எல்லாத்தையும் நிறுத்துங்கள், நான் பார்த்துக் கொள்ளுகிறேன், அதிகமாகவே உங்கள் உதவி செய்து விட்டீர்கள் என்று அவர் சொல்லுவார். அப்படி ஒரு சபை, அப்படி ஒரு பெனஃபேக்டர், அப்படி ஒரு பேருபகாரி நம்முடைய பணி வாழ்க்கையில் இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி சான்று பகர்ந்து வாழுகிற அந்த பிலிப்பு சபைக்கு பவுலடியார் சொல்லுகிற வார்த்தைகள் தான் இன்றைய இரண்டாம் வாசகம். அதில் வாசகத்தை வாசிக்கிறேன். உங்கள் அனைவருக்காகவும் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு மன்றாடி வருகிறேன். உங்களை நினைக்கிற பொழுது நான் மன்றாடுகிறேன். எதற்கு? ஏனெனில் தொடக்க முதல் இன்று வரை நீங்கள் நற்செய்தி பணியில் எங்களோடு பணியாற்றி வருகிறீர்கள். உங்களுள் இந்த நற்செயலை தொடங்கியவர் இயேசு கிறிஸ்துவின் நாள் வரை அதை நிறைவுறச் செய்வார் என உறுதியாய் நம்புகிறேன். பிலிப்பியருடைய வாழ்க்கை வெறும் ஒய்யார கொண்டையான் தாளம்பு அப்படின்னு வெளியே ஒரு சோதனையா இருந்து உள்ளுக்குள்ள இரும்பென இருக்கிறதா இல்லை. அது நற்செயல் நிறைந்ததாய் இருக்கிறது, சான்று பகர்வதாய் இருக்கிறது. இந்த பிலிப்பியரை போல நீங்கள் மாறுங்கள், மனம் மாறுங்கள் என்பதுதான் அழைப்பாக இருக்கிறது. நாம் பிறர் நற்செய்தி பணி ஆற்றுவதிலே ஈடுபட வேண்டும், உதவ வேண்டும், நாம் ஜெபிக்க வேண்டும், சான்று பகர வேண்டும், கிறிஸ்துவை போல நாம் வாழ வேண்டும், முயற்சிக்க வேண்டும். அவ்வாறு வெற்றியாய் அன்றைக்கு பிலிப்பியர்கள் வாழ்ந்தார்கள் என்று அவர் சொல்லிவிட்டு வசனம் 9, எனக்கு பைபிளிலேயே மிக பிடித்தமான வசனத்தை பவுலடியார் இங்கே குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட பிலிப்பியர்களுக்கும் பவுலடியார் ஒரு ஆலோசனை சொல்வதுதான் இன்றைய இந்த இரண்டாம் வாசகம். அதையே இந்த மறையுரையின் முத்தாய்ப்பாக நான் முடித்து வைக்க விரும்புகிறேன். ஆகவே அன்புமிக்க பிலிப்பியர்களே, நீங்கள் மேலும் அறிவிலும் அனைத்தையும் உய்த்துணரும் பண்பிலும் மென்மேலும் வளர்ந்து அன்பால் நிறைந்து சிறந்தவற்றையே ஏற்று செயல்படுமாறு இறைவனை வேண்டுகிறேன். பிலிப்பியரிடத்திலே குறை ஒன்றும் காணவில்லை. அவர்கள் ஒரு நிறைவான பக்தி வாழ்வு, சான்று பகர்கிற கிறிஸ்தவ வாழ்வு வாழுகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு அவர் சொல்லுகிறார், நீங்கள் இன்னும் வளர வேண்டும், இன்னும் உயர வேண்டும், இன்னும் ஓங்க வேண்டும், இன்னும் உங்கள் வாழ்வு சான்று பகர்வதாய் அமைதல் வேண்டும். ஆகவே சொல்கிறார், மேலும் அறிவில் வளருங்கள், அனைத்தையும் உணரும் பண்பில் வளருங்கள். நல்லது எது, கெட்டது எது, வேண்டியது எது, வேண்டாதது என்று தெரிந்து கொள்கிற அந்த பண்பில் நீங்கள் வளருங்கள் என்று அவர் சொல்லுகிறார். ரொம்ப அழகாக இருக்கிறது பாருங்கள். நாம் ஒரு ஸ்டாக்னன்ட் நிலையில இருக்கிறோம், அது பத்தாது, இன்னும் வளர வேண்டும், தேட வேண்டும், அறிவில் வளர வேண்டும், அனைத்தையும் உய்த்துணரும் பண்பில் வளர வேண்டும். அதுவும் நமக்கு தேவை கிறிஸ்தவ வாழ்வுக்கு. அது மாத்திரமல்ல, மென்மேலும் வளர்ந்து ஒரு நாள் ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணமாய் வளர்ந்து அன்பால் நிறைந்து, அன்புதான் வாழ்க்கை என்று கண்டுபிடிக்க வேண்டும். வம்புதான் வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருப்பது அர்த்தம் அல்ல.
வாதம் பிரதிவாதம், நாம் பிடிச்ச மேலுக்கு மூணு கால் என்று இருப்பது வாழ்க்கை அல்ல. எப்பொழுது இந்த விழிப்புணர்வை பெறப்போகிறோம்? மனமாற்றத்தின் உச்சம் அதுதான். அன்புதான் வாழ்க்கை. அன்பால் நிறைந்து இன்னும் சொல்கிறார் பாருங்கள், கமா போட்டுட்டு, சிறந்தவற்றையே ஏற்று, go for the best, the best is yet to come என்று சொல்வார்கள். சிறந்தவை இன்னும் தான் வர இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில ஏதோ நிறைவடைந்து விட்டோம், வாழ்க்கையிலே புண்ணியவான்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நான் எல்லாம் கோயிலுக்கு கொடுத்துட்டேன், நான் தர்மம் செஞ்சுட்டேன், எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன், நான் ரொம்ப தயாரிப்போட இருக்கிறேன். பத்தாது, பத்தாது. இன்னும் மேல, இன்னும் மேல, இன்னும் மேல அருள் வாழ்வு, இன்னும் மேல உயர்ந்த அன்பு வாழ்வு, இன்னும் மேல சிறந்த வாழ்வு, இன்னும் மேல பக்தி வாழ்வு நாம் வாழ வேண்டும். அவ்வாறு நீங்கள் ஏற்று செயல்பட உங்களுக்காக இறைவனை வேண்டுகிறேன் என்று பவுலடியார் சொல்வது எத்துணை பொருத்தமாக இருக்கிறது. நம்முடைய கிறிஸ்தவ அருள் வாழ்விலே நாம் இன்னும் கொஞ்சம் உயர்வோம், இன்னும் கொஞ்சம் வளர்வோம், இன்னும் கொஞ்சம் நற்பணிகளால் சான்று பகர்வோம், இன்னும் கொஞ்சம் விழிப்போடு அறிவு தெளிவோடு நாம் செயல்படுவோம். மனம் மாறுவோம். மனம் மாறியது போதாது, இன்னும் மனம் மாறுவோம். ஆண்டவருக்குள் புது வாழ்வு நாம் காண்போம். மாரநாத்தா, ஆண்டவரே வாரும், உமக்காக எங்கள் உள்ளங்கள் ஆவலாய் காத்திருக்கின்றன. எங்களை மாற்றும், எங்களை உமக்கு உகந்தவர்களாய் இன்னும் மாற்றும், இன்னும் நாங்கள் இயேசு போல வாழ விரும்புகிறோம் என்று இந்நாளிலே மன்றாடுவோம். ஆமென்.